வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்களை அண்ணாமலை அவர்கள் சந்திச்சார்ல, நயினார் நாகேந்திரன் மற்றும் அண்ணாமலையிடம் தனித்தனியாக ஆலோசனை மேற்கொண்ட amitsha அப்படின்னு சொல்லிட்டு நேற்று செய்திகள் வெளிவந்துச்சு. அண்ணாமலை கிட்ட ஆலோசனை நடத்தும் போது amitsha அவர்கள் இது மாதிரி கேட்டிருக்காரு, தமிழக அரசியல் நிலவரம் எப்படி இருக்கு, தொண்டர்கள் கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, 2026 எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும், என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை நடத்தியிருக்காரு. அதில் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு அதிமுக கூட்டணியை பிடிக்கல, அதிமுகவோடு கூட்டணி வச்சது பிடிக்கல. சரி, நீங்கள் திமுகவை வீழ்த்துறதுக்காக அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு இந்த லாஜிக் இருக்குல்ல, இந்த லாஜிக்கை பாஜக தொண்டர்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ரெண்டு கண்டிஷன் போடுறாங்க. ஒன்று, தொகுதி பங்கீடு நியாயமாக இருக்கணும், பாஜகவுக்கு நேர்மையான தொகுதிகளை ஒதுக்கணும், 12 விழுக்காடுக்கு மேலே ஓட் ஷேர் வாங்கியிருக்கு, அப்போ அதுக்கு தக்கவாறு தொகுதிகள் ஒதுக்கப்படணும், ஒன்று. ரெண்டாவது டிமாண்டு, 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பாஜகவுக்கு இருக்கணும், அமைச்சரவையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் மந்திரி ஆகணும். இது ரெண்டு டிமாண்டுக்கு அதிமுக ஒத்துக்கிட்டாங்கன்னா பாஜக தொண்டர்கள் வேலை செய்ய தயாராக இருக்காங்க. இந்த ரெண்டு டிமாண்டை அதிமுக ஒத்துக்கணும், அதிமுகவை ஒத்துக்க வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த பேச்சுக்கு amitsha கிரீன் சிக்னல் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற செய்திகள் வெளிவந்திருக்கு. நேற்று நடந்த அந்த மதுரையில் நடந்த பாஜக நிர்வாகிகள் கூட்டத்திலேயே amitsha ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. என்னன்னா, 2026 கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக amitsha அறிவிச்சிருக்காரு. இதை தான் போன வாட்டி வந்தப்பையும் amitsha சொன்னாரு. ஆனால் அதிமுக அதை எப்படி மாத்தினாங்கன்னா, இந்த சரத்குமார் வடிவேல் படத்தில் ஒரு காமெடி வரும்ல, தங்கப்ப தக்கம் தங்கப்ப தக்கம் அப்படின்னு சரத்குமார் சொல்லுவார். உடனே வடிவேலு, அது தங்கப்ப தக்கம் இல்லை தங்க பதக்கம் அப்படின்னு வடிவேல் சொல்லுவார். அது மாதிரி amitsha போன வாட்டி வந்தப்பயே கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. உடனே அதிமுக என்ன சொன்னாங்கன்னா, அதிமுக பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாரே தவிர கூட்டணி ஆட்சின்லாம் சொல்லலை அப்படின்னு பிரிச்சு பேசினாங்க. பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக மாதிரி edappadi palanisamy அவர்கள் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஸோ நேற்று நடந்த மதுரையில் நடந்த பொதுக்கூட்டத்திலையும் நிர்வாகிகள் கூட்டத்திலையும் கூட்டணி ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு amitsha பேசியிருக்காரு. இது முதல் டாபிக். amitshaவுடைய இந்த டாக்கு அதிமுகவினர் மத்தியில் பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. டெல்லியில ஒடிசாலெல்லாம் என்டிஏ ஆட்சி அமையாது அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு? டெல்லியில பாஜக ஆட்சி, ஒடிசால பாஜக ஆட்சி, அதே மாதிரி தமிழகத்திலையும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் 2026 ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு சொல்லிட்டு amitsha குறிப்பிட்டிருக்காரு.
வெஸ்ட் பெங்காலெல்லாம் பாஜகவுடைய ஆட்சி அமைகிறது ரொம்ப முக்கியம். ஏன் சொல்கிறேன்னா, இந்த பார்டர் ஸ்டேட்ஸில் பிஜேபியுடைய ஆட்சி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் நாடு நான் நினைக்கிறேன். ஏன் சொல்கிறேன், வெஸ்ட் பெங்காலெல்லாம் பாருங்கள், பங்களாதேஷ்லேருந்து சட்ட விரோதமாக அவ்வளோ பேர் இந்தியாக்குள்ளே வெஸ்ட் பெங்கால் வழியாக தான் நுழையிறாங்க. அவ்வளவு பேர் நுழைஞ்சு இந்தியாவில் பல்வேறு பகுதிகளுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு சேர்ந்தாரானுங்க, இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு சேர்ந்தாரானுங்க. அவங்களெல்லாம் சட்ட விரோத குடியேறிகள் அப்படிங்கிறது அவங்களுக்கான பேர். உலகம் முழுவதும் இந்த சட்ட விரோதமாக குடியேறாங்க பார்த்தீங்களா, அவங்களால பல பிரச்சனைகள் நடந்துக்கு இருக்கு. அயர்லாந்தில் நேற்று மக்கள் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. ஏன்னா சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அயர்லாந்து மக்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டத்தில் அயர்லாந்து பொதுமக்களுக்கும் போலீஸுக்கும் இடையே மோதல் வெடிச்சிருக்கு. இது ஒரு பக்கம் நியூஸ். இன்னொரு பக்கத்து அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கலவரம் வெடிச்சிருக்குங்க. ஏன்னா லாஸ் ஏஞ்சல்ஸில் சட்டவிரோத குடியேறிகளை கண்டறிய ஒரு ரைடு நடந்திருக்கு. இந்த ரைடை எதிர்த்து பலர் போராட்டத்தில் குதிச்சு அது வன்முறையாக வந்து மாறி இருக்கு. கையில் மெக்சிகோ கொடி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கொடியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு போராட்டம் வந்து நடத்தியிருக்கானுங்க. மெக்சிகோல இருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காக்குள்ள வந்து நுழைஞ்சு அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தில் கலவரம் வந்து நடந்துக்கிருக்கு. ஸோ அப்போ சட்டவிரோத குடியேறிகளை கண்காணித்து எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறத கண்டறிந்து அவங்கள அவங்க நாட்டுக்கே துரத்துறது தான் சரியான ஒரு விஷயமா இருக்கும். அதனால தான் என்ஆர்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆனால் இங்கே எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்ஆர்சி வந்துச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு, இந்திய இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை பரப்பி விட்டுக்கு இருக்காங்க. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்ஆர்சினாலெல்லாம் இந்திய மக்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. வெளிநாட்டிலிருந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி பங்களாதேஷ்ல இருந்து இல்லீகலாக உள்ள நுழைஞ்சிருக்கானுங்க பார்த்தீங்களா, பங்களாதேஷ்லேருந்து, ஸ்ரீலங்காலேருந்து, நம்மளுடைய இந்தியாவுடைய பார்டர் கண்ட்ரீஸ்லேருந்து சட்டவிரோதமாகலாம் உள்ள நுழைஞ்சிருக்காங்களே, அவங்களுக்கு தான் பிரச்சனையே தவிர எந்த ரிலீஜியனுக்கும் பிரச்சனை கிடையாது. இது ரிலீஜியன் சம்மந்தப்பட்டதே கிடையாது, இது கண்ட்ரி சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடந்த கலவரம், அயர்லாந்தில் நடந்த போராட்டம்லாம் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.